ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்னைக்கு நாம ஒரு சாம்பார் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில், அதாவது கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய சிறுபருப்பு சாம்பார், அதாவது காய்கறி எல்லாம் கொஞ்சம் வதக்கி அந்த மாதிரி கல்யாண வீட்டுகளில் செய்யக்கூடிய மாதிரி ஒரு மெத்தடில் தாங்க செய்ய போகிறோம். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, டிஃபனுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இது டேஸ்டாக இருக்கும். ரொம்ப பக்காவான டேஸ்ட்டில் ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சாம்பாரை இன்னைக்கு எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, இந்த சுவையான சாம்பாரை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் சிறுபருப்பு வச்சு செய்யறதுனால நான் கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் சிறுபருப்பை ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி, கொஞ்சம் காயம், கொஞ்சம் பூண்டு, ஒரு 4 பல் பூண்டு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வழக்கமாக நம்ம போடுற சாம்பாருக்கு போடுற காய்கறி தான். முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ், அப்புறம் பச்சை மிளகாய், இதெல்லாம் சேர்த்துருக்கேன். ஓகே, நம்ம சாம்பார் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக வெந்தயம் சேருங்க. கண்டிப்பாக வெந்தயம் சேருங்க. இந்த வெந்தயத்தோட ஸ்மெல் இந்த சாம்பாருக்கு ஒரு நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். கூடயே 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு 10லேருந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் முழுசாக உரிச்சு அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை லைட்டாக வதக்கி விடலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் அதை வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோ போதும். ரொம்ப பிரிஞ்சு வெந்து வரணும்னுலாம் அவசியம் இல்லை. இப்போது நான் ஒரு 3 தக்காளி பழத்தை சேர்த்துக்கிறேன். தக்காளி பழம் எப்பவுமே கொஞ்சம் கூடுதலாக இருக்கட்டும் சிறுபருப்பு சாம்பாருக்கு, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த 3 தக்காளி பழத்தை கொஞ்சம் நல்லா குட்டியாக கட் பண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதங்கி வர அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறிகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே எண்ணெயில் ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. காய்கறி எல்லாம் அந்த வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு நான் ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த காரம் உப்பு ரெண்டும் அந்த காய்கறியில் இறங்கணும். அதனால தண்ணி எதுவும் ஊற்றாம நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம் வச்சுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருக்கட்டும். அந்த வெக்கையிலே வந்து அந்த ஆவிலே வந்து நல்லா அந்த காரம் உப்பு காரம்லாம் வந்து காய்கறிகள் நல்லா இறங்கிரும். காய்கறியில் நல்ல உப்பு காரம் இறங்கினா தான் சாம்பார் வந்து நல்லா இருக்கும். இப்போ ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நான் கடை இப்போ ரெடிமேட் பாக்கெட் சாம்பார் தான், சாம்பார் பொடி தான் யூஸ் பண்ணுறேன். கரெக்டாக 2.25லேருந்து 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க.
சாம்பார் பொடியும் நல்லா அந்த காய்கறியோட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ திரும்பவும் ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் வரைக்கும் திரும்ப மூடி போட்டு விட்ருங்க. லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போது நல்லா சாம்பார் பொடியோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த காய்கறியெல்லாம் இன்னும் நல்லா வெந்து வரணும். அதுக்காக ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வேக விடுங்க. அந்த காய்கறியெல்லாம் வேகிறதுக்கான டைம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதிச்சு வெந்து வந்திருக்கு. காய்கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியும். இந்த டைமில் நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். சிறுபருப்பு வேக வைக்கும்போது எப்போவுமே குக்கரில் வச்சு மைய வேக வைக்காதீங்க. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பருப்பெல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கன்சிஸ்டன்சி உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கூடுதலாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கொதி வரட்டும். பருப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாலே போதுங்க. இந்த பருப்போடு சேர்ந்து இப்போ 2 நிமிஷமாக நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ சூப்பராக நம்மளுக்கு சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு ஒரு முறை கலந்து லைட்டாக கொதி வந்தாலே போதும், நம்மளுக்கு கிட்டத்தட்ட சாம்பார் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ லைட்டாக கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மல்லி இலையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கடைசியாக ஒரு ஃபைனல் டச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கோங்க. முதல்ல நான் கட்டிக்காய் அந்த பருப்போடு சேர்த்துருந்தேன். இந்த டைமில் பச்சையாகவே நேரடியாக சாம்பாரில் தூவிட்டு கடைசியாக ஒரு சின்ன தாளிப்பு சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். முதல்ல ஏற்கனவே கடுகு போட்டு தாளிச்சிருக்கேன். இருந்தால் கூட கடைசியாக கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து ஒரு தாளிப்பு கொடுத்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப மணமாக இருக்குங்க. இந்த லாஸ்ட்டாக தாளிக்கிறத நீங்கள் எப்பவுமே மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஒரு முறை தாளிச்சிருங்க. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக இன்பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.